ஆண்களுக்கான 19ஆம் ஆண்டு கபடி போட்டியில் பெண்களுக்கென முதலாம் ஆண்டு ஒரு மாபெரும் கபடி போட்டியை நடத்தி அதன் நிறைவு நிகழ்ச்சியாக பரிசளிப்பு விழா
டேய் வீட்லயே இரு, அப்புறம் வீட்லயே இரு. இப்போ முடிஞ்சிருச்சுல்ல மேட்ச்சு, இனி பாய்ஸ் மேட்ச் 10 11 மணி ஆகும்ல.
நடைபெறவிருப்பதால் அதில் சிறப்பாக தன்னுடைய வீரத்தையும் கபடியினுடைய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வெளிப்படுத்திய சுவாமி விவேகானந்தா அணியில் விளையாண்ட 9 நம்பர் பணியன் ஜெர்சி அணிந்திருந்த
அதனால இப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் தான் இருக்கணும். நானும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்துடுவேன். அப்புறம் வந்துட்டு அப்புறம் வந்துக்கலாம். நான் வீட்டுக்கு வந்துருவேன்டா, அப்புறம் வந்துக்கலாம்டா. நான் வந்துடுவேன், பையன் வந்துடுவான், நீங்கள் ரெண்டு பேரும் வந்துருங்க, நான் வீட்டில் இருந்துக்கிறேன். அப்புறம் காலையில்
ஜெர்சி நம்பர் 6 அணிந்திருந்த
அது நான் வர்றேன், வந்து பேசிக்கலாம்.
சனுஜா அவருக்கு சிறப்பு பரிசு.
ஏய் சீக்கிரம் போட்டோ எடுக்கணும்.
சனுஷா அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்குபவர்
அண்ணா இங்கே முன்னாடி வந்துருங்கண்ணா.
ஏய் நீங்க பூரா தம்பி
ரவி சார்.
என்றென்றும் நமது அணிக்காகவே உழைக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தா கபடி ரவி அவர்களுக்கு என்றென்றுமே வலது அன்று இடதாக செயல்படுகின்ற பிரதீப் அவர்கள்.
நீ ஆடுது கையா டேபிள சிக்கு கட்ட வேண்டாம்.
சரி அதுக்கு சப்போர்ட் ஆடுதுன்னு பார்த்தேன். ம் அந்த பொண்ணு
சப்போர்ட்டா இருக்குது, ஆனால் டேபிள் ஆடுது இல்லை. அது அந்த பொண்ணு 6ஆம் நம்பர் தானே,
அந்த ஒரு பொண்ணு தானே
அந்த ஒரே பொண்ணு ஆடி கொடுத்தது. 6ஆ 9ஆ?
நைட்டு தான் நைட்டு நான் பசங்களுக்காரன் போவேன். நம்ம பாய்ஸ் தான் என்னங்க எல்லாரும் போகலாம், ரிட்டர்ன் மட்டும் கூப்பிட வேணாம்னு சொல்லிடுங்க. என்ட்ரன்ஸ் 6 மணி அங்கே ஆள் லேட்டு இப்போ வரைக்கும் வரும் போல. நான் பனியனை மாற்றிட்டு வந்து காலையிலேருந்து லேட்டு
எல்லாரும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நைட்டு பூரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே கலர் பனியன் இருப்பாங்க. ஊரே அதாக தான் இருக்கணும்.
நடைபெற்ற மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டியில் நல்லதொரு 4ஆம் பரிசு பெற்ற அணி பவித்திர நினைவு பள்ளிபாளையம். அந்த அணியினருக்கு பரிசு தொகை வழங்குவர் சுவாமி விவேகானந்தா கபடி குழுவுடைய தலைவர் திரு சக்திவேல் அண்ணார் அவர்கள். அவருடன் இணைந்து அந்த பரிசினை வழங்குபவர் பிரதீப்.
அதற்கு இணையான நல்லதொரு நான்காம் பரிசுக்கான இணையான சுருள் கோப்பை வழங்குவார் அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தினுடைய ஒரு மிக சிறப்பான ஒரு செயல் வீரர் திரு வெள்ளச்சாமி அண்ணார் அவர்கள். அவரை அழைத்து செல்வார் மணியண்ணன் அவர்கள்.
அண்ணா கப்பு ரெண்டையும் சேர்த்தே கொடுத்துருங்கண்ணா. ஆமா எல்லா டீம், ஆமா டீம் ஃபுல்லா வாங்கம்மா, டீம் ஃபுல்லா வாங்க. இங்க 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 இங்க
பணம் இதான் பணம்.
நான்காம் பரிசிற்கான இணையான சுருள் கோப்பை வழங்குபவர் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய செயல் வீரர் திரு வெள்ளச்சாமி அண்ணார் அவர்கள்.
இங்க இங்க பாருங்க, அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்கம்மா, இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க சார், கொஞ்சம் அப்படி தள்ளி, இன்னும் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் அப்படியே வந்துருங்க, நல்லா வந்துருங்க. அதை அந்த கப்பு மறைக்குது, கொஞ்சம் அப்படி தள்ளி வாங்க. அண்ணா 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 கொஞ்சம் இப்படி தள்ளி வந்துருங்க, அந்த கப்பு இருக்கு. இல்லைன்னா நீங்க வந்துருங்கம்மா, இந்த பக்கம் வந்துருங்கம்மா, 3 பேரும் இங்கிட்டு வாங்கம்மா, இந்த பக்கம் வாங்கம்மா, அந்த கப்பு இருக்கு பாருங்க, இந்த பக்கம் வாங்க.
எல்லாம் இங்க, எல்லாம் இங்கிட்டு வாங்க. ஒரு 4 பேர் இங்கிட்டு வாயா. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. நம்மளே இதை சொல்லணும்.
ஓகே, எனக்கு ஒன்று அனுப்பிச்சி விட்ருங்க.
முறையான மூன்றாம் பரிசு பெற்ற அணி ஸ்டீபன் பிளாக் திருப்பூர் அணியினருக்கு
ரைட் மேட்ச்
பரிசு தொகை வழங்குபவர்
வாய்ஸ்
அப்படியே அப்படியே நில்லுங்க, அப்படியே.
இந்திராணி நாச்சியார் சீட்பண்ட்ஸ் உரிமையாளர் அவர்கள் சார்பாக வழங்குபவர் திரு சதீஷ் கண்ணன் பிஜேபி அவர்களும் தமிழக வெற்றி கழகம் செந்தில்.
ஏய் தம்பி நல்லா பிரிஞ்சு நில்லுங்கப்பா, நல்லா பிரிஞ்சு எல்லாரும் முகம் தெரியுற மாதிரி நில்லுங்க, எல்லாரும் முகம் தெரியுற மாதிரி நில்லுங்க
கொஞ்சம் எல்லாருமே லாங்கா இல்லைங்கப்பா.
ஒரு ஆள்
நல்லா.
டேய் சரவணா, கோச் சரவணன் கொஞ்சம் முன்னாடி போ சரவணா, உன் ஃபேஸ் நல்லா தெரியாம கொஞ்சம்.
ஓகே, அப்படியே இருங்க, எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க. எல்லாம் எடுத்தாச்சுன்னா சொல்லிருங்கப்பா, எடுத்தாச்சுன்னா. ஆ ரைட், அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நீங்க அப்படியே நில்லுங்கம்மா.
எல்லாரும் கை தட்டி கொடுத்தோன்னா
முனையான மூன்றாம் பரிசுக்கு இணையான சுழல் கோப்பை வழங்கக்கூடிய லட்சுமி அம்மாள் நினைவாக தாமோதரன் திரு மணி அண்ணா, தாமோதரன் மணி,
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சென்டர்ல நில்லுங்க. அப்படியே இங்க பார்த்து பாதி பேர் அந்த பக்கம், பாதி பேர் இந்த பக்கம் வாங்கம்மா.
திரு விஜய் அண்ணா, சென்டர் போனா மணினா.
நீங்க சென்டர்ல ரெண்டு பேரும் நில்லுங்க. பிள்ளைங்க இந்த பக்கம் வாங்கம்மா. ஏமா நீங்க பாதி பேர் இங்கிட்டு வாங்கம்மா. ஆஹா, இங்க பாரு குட்டிமா 09. இங்க பாருங்க, ஒரே ஒருத்த பிடிச்ச கேப்டன் மட்டும் பிடிச்சா போதும், மத்தவங்களாம் நில்லுங்க போதும்.
எல்லாம் ஸ்மைல் பண்ணுங்க.
அப்படியே கேமரா பாருங்க. ஓகேடா. ரைட்.
நன்றி நன்றி. பெண்களுக்கான இணையான இரண்டாம் பரிசு எங்கள் நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று கூறாமல் வாரி வழங்கிய பாரத ஜனதாவுடைய MS மண்டல செயலாளரும் எங்களது பாசமிகு அண்ணாருமான SP Siva அண்ணா அவர்களையும், அதற்கு இணையான 5000 ரூபாய் மதிப்புள்ள சுழல் கோப்பை வழங்கிய திருமுருகன் கார்மெண்ட்ஸும் KPN brothers உரிமையாளருமான திரு செல்வராஜ்
ஏய்
நம்ம டீம் இது நம்ம டீமுக்கு வரப்போகுது செகண்டு.
அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக உடனடியாக இரண்டாம் பரிசு சுவாமி விவேகானந்தா.
கடைசியாக கவர் பண்ணுவோம்.
ஓகே ஓகே, அப்படியே அப்படியே நில்லுங்கம்மா, அப்படியே பிரிஞ்சு நில்லுங்க, அப்படியே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி நில்லுங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. கேப்டன் மட்டும் வாங்குங்க, கேப்டன் மட்டும் அவர் கையில வாங்குங்க.
தம்பி, அந்த சின்ன பசங்க முதல்ல அங்கிட்டு போக சொல்லுங்க. அண்ணா சுரேஷண்ணா, அந்த பசங்க அங்கிட்டு போக சொல்லுங்க. எதுக்கு அப்ப நிக்கிறாங்க?
கேப்டன் மட்டும் அப்படியே சார் கையில வாங்குங்கம்மா. புடிமா, ஒரு நாள் கையில புடிங்க அந்த கவரை, உங்களுக்கு தான் அது. அப்படி புடிங்க. Right. Okay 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 okay, photo எடுத்தாச்சா? Right, okay sir. அப்படியே நில்லுங்கம்மா, அப்படியே நில்லுங்க அண்ணா. அப்படியே சென்டர்ல நின்று கொடுங்கண்ணா. சென்டரில் ரெண்டு பேரும் சென்டர்ல நில்லுங்க, நில்லுங்க, சென்டர்ல நில்லுங்க அப்படியே. ஆஹா,
நன்றி நன்றி. இப்பொழுது வழங்குபவர் இரண்டாம் பரிசுக்கு இணையான இலை சுழல் கோப்பை 5000 ரூபாய் மதிப்புள்ள திருமுருகன் கார்மெண்ட்ஸ் KPN பிரதர்ஸுடைய உரிமையாளர் திரு ஏ செல்வராஜ் அண்ணார் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாருங்க, நீங்களா முன்னாடி வாங்கம்மா. கேப்டன் மட்டும் புடிச்சா போதும், மத்தவங்களாம் முன்னாடி வந்து நில்லுங்கம்மா.
முன்னாடி ஒரு ஆறா நில்லுங்க.
கேப்டன் மட்டும் அதை புடிச்சா போதும், மத்தவங்களாம் முன்னாடி வந்து நில்லுங்க. நல்லா விரிச்சு நில்லுங்க. போட்டோ எப்படி போட்டோல தெரியணும்ல.
கொஞ்சம் ஆறா அப்ப நிக்க சொல்லுங்க.
ஓகே ரைட்.
ஆனா சவுத்துட்ட
பெண்களுக்கென மூத்தான முதல் பரிசை வழங்கிய SKSP அன்கோவுடைய உரிமையாளரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இளைஞரணியினுடைய செயலாளருமான மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கலியமூர்த்தி அண்ணார் அவர்களை உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். முத்தான பரிசுக்கு இணையான சுழல் கோப்பை வழங்கக்கூடிய பாரத ஜனதா கட்சியினுடைய வணிகர் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் திரு ராஜா அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஊரே மாட்டுறது
முதல் பரிசுக்கான ரூபாய் 7001 வழங்குபவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இளைஞரணி செயலாளர் திரு கலியமூர்த்தி அண்ணார்.
அப்படியே அப்படியே இங்க பாருங்க.
முதல் பரிசுக்கான இணையான சுழல் கோப்பை வழங்கிய பாரத ஜனதா கட்சியினுடைய வணிகர் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் திரு ராஜாவும் அவரவர் தவ புதல் அவர்களும் வெற்றி கோப்பையினை வீரர்களுக்கு சுழல் கோப்பையை வழங்குகிறார். கரூர் மக்கள் கொஞ்சம் எல்லாருக்கும் அவங்களுக்கு தெரியுற மாதிரி போஸ்ட் கொடுப்பா போட்டோக்கு.
ஒருத்தர் மட்டும் பிடிங்க, மத்தவங்கள பக்கத்துல நில்லுங்க. ஒருத்தர் மட்டும் பிடிங்க. அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க. அண்ணா எல்லோ செட் அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அப்படியே பாப்பா பின்னாடி வாங்கடா. டேய் நீங்களா பின்னாடி வாங்க. வாடா, நீ ஏடா பண்ற? சூப்பர், வெரி குட், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. பெண்கள் போட்டிகளுக்காக எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று கூறாமல் அத்தனை உதவிகளையும் வாரி வழங்கிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக.